Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
சரிங்க, ஒன்றும் கிடையாது சார். வந்து கடந்த 18/8/2025 விழுப்புரம் வட்டத்துக்கு வந்து கலந்தாய்வு நடந்து போச்சு. முறைப்படி டிஆர்ஓ ஒரு பட்டியல் தயார் பண்ணி கொடுத்தாரு. அந்த பட்டியலினுடைய அடிப்படையில் கலந்தாய்வு வந்து நடந்து போச்சு. கலந்தாய்வு விதி என்ன 515 ஜீவோ என்ன சொல்லுன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு கலந்தாய்வு தான். அந்த கலந்தாய்வை ஒரு குறிப்பிட்ட சங்கம் வந்து புறக்கணிச்சிட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து திரும்ப வருவாய் கோட்டாட்சியர் வந்து அவராக ஒரு முறைகேடாக ஒரு பட்டியலை தயார் பண்ணி திரும்ப வந்து ஒரு கவுன்சிலிங்க்கு வந்து அவர் ஏற்பாடு பண்ணிக்கிறார். வர நாளைக்கு கவுன்சிலிங்கு ஏற்பாடு பண்ணிக்கிறார். இது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து காத்திருந்து அவர் நம்மளை கூப்பிட்டு பேசுவார்ன்றதை காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறோம். இதில் வந்து சரியான முடிவு எட்டாத பட்சத்தில் நாளைக்கு வந்து நடக்கக்கூடிய கலந்தாய்வை கண்டித்து தர்ணா போராட்டம் நடத்த போகிறோம். ஒரு ஆண்டுக்கு கிராம நிர்வாக அலுவலருக்கு ஒரு முறை தான் கவுன்சிலிங் நடத்தணும். இவர் வந்து திரும்ப ஏற்கனவே நடத்திட்டார், நடத்தி அதுக்கான உத்தரவையும் கொடுத்துட்டாரு. நாங்களும் போய் வில்லேஜில் ஜாயின் பண்ணிட்டோம். திரும்ப எந்த விதமான அந்த முன்னறிவிப்பும் இல்லாத திரும்ப அந்த கவுன்சிலிங்கை ரத்து பண்ணிட்டு ஒரு குறிப்பிட்ட சிலருடைய ஆதாயத்துக்காக அதை வந்து திரும்ப அவர் நாளைக்கு கவுன்சிலிங் நடத்த போகிறேன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துக்கிறாரு.
மறுபடியும்
இது வந்து உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு எதிரானது. அவர் வந்து தன்னிச்சையாக பண்ணுறார்.
சரி,
அவருடைய என்ன டிஆர்ஓ வரையும் கொண்டு போய்க்கிறோம்.
மாவட்டத்தை கவனத்துக்கு கொண்டு போனீங்களா சார்?
டிஆர்ஓ கொண்டு போய்க்கிறோம். டிஆர்ஓ எதுவாக இருந்தாலும் அவர் தான் சரி பண்ணி நடத்தணும், எனக்கு இதுக்கும் இப்போது சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார்.
இந்த கூட்டு பேச்சுவார்த்தை நடத்தினா அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? அடுத்த கட்ட போராட்டம் என்ன?
அடுத்த கட்டமாக நாளைக்கு நடக்கிற அந்த கலந்தாய்வை கண்டித்து ஒரு தர்ணா போராட்டம் நாளைக்கு நடத்துவோம்.
பேர் என்ன?
வள்ளல் பாரி, மாவட்ட தலைவர், தமிழ்நாடு கிராம நிர்வாக முன்னேற்ற சங்கம், விழுப்புரம் மாவட்டம்.